வணக்கம். இது தமிழர்நாடு செய்திகள். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு எனும் வீர முழக்கத்தை முன்வைத்து ஆவணி 19 4/9/2025 வியாழன், ஆவணி 20 5/9/2025 வெள்ளிக்கிழமை இரு நாட்களின் குவைத் செந்தமிழர் பாசறையின் வாராந்திர களப்பணிகளாக பாசறை உறவுகளை நேரில் சந்தித்து வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் முன்னெடுப்புகள் மற்றும் தேர்தலில் வெற்றிக்காக பாசறையின் பங்களிப்புகள் பற்றி கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. மேலும் குவைத்தில் வாழும் தமிழர்களுக்கு சலுகை விலையில் மருத்துவம் பார்க்க தனியார் மருத்துவமனையிடம் செந்தமிழர் பாசறை சார்பாக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. அதற்குண்டான பதிவுகளை பதிவு செய்தனர். புதிய உறுப்பினர்களை இணைப்பது, இணைந்த உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்குதல் போன்ற களப்பணிகளில் தங்களை இணைந்து கொண்டனர். இப்பணியில் இணைந்த பொறுப்பாளர்களுக்கும் பாசறை உறவுகளுக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். வேகமாக முன்னேறுவோம், தமிழ் தேசியத்தை வெல்ல வைப்போம். நாமே மாற்று, நம் தமிழரே மாற்று. செந்தமிழர் பாசறை குவைத். உறவாய் இணைய 009655519390 மற்றும் ஒரு இலக்கம் 66398780 மற்றும் ஒரு இலக்கம் 98725752 மற்றும் ஒரு இலக்கம் 65899625 மற்றும் ஒரு இலக்கம் 51301211 மற்றும் ஒரு இலக்கம் 00919944866928. நன்றி, வணக்கம்.